சிறு பிள்ளைக்கு கூட மலச்சிக்கலா? இந்த 5 பிரச்சனை இருக்கான்னு முதலில் பார்த்துருங்க. இது பெரியவங்க பிரச்சனைன்னு நினைக்கிற மலச்சிக்கல் இப்போ சிறு பிள்ளைகளுக்கும் வர தொடங்கிடுச்சு. குழந்தை தினமும் கழிவறைக்கு போக மாட்டேங்குதா? வயிறு கடினமா இருக்கு, சாப்பிட விருப்பம் இல்ல, காரணம் இல்லாம அழறது, இரவு தூக்கம் கெட்டு போகுது, இவை எல்லாமே ஒரு சின்ன அறிகுறிகள் தான். அதனாலதான் டாக்டர்கள் சொல்றாங்க, முதல்ல இந்த 5 பிரச்சனை இருக்கான்னு கவனிச்சு பாருங்க. குழந்தையோட குடல் நலம் அங்கதான் சொல்ல போகுது. இதுக்கான முதல் காரணம் தண்ணி குறைவு, வேலை பிஸி, படிப்பு, ஸ்மார்ட் போன் பழக்கம் காரணமா தாகம் வந்தாலே cool drinks, coffee, tea, energy drinks குடிக்கிற பழக்கம் அதிகரிச்சிருது. ஆனா உடம்புக்கு தேவையான சாதாரண தண்ணீர் குடிக்கும் அளவு குறைஞ்சிடுது. இதனால குடலில் இருந்து தண்ணீர் அதிகமா உறிஞ்சப்பட்டு மலம் கடினமாகி மலச்சிக்கல் உருவாகுது. மற்றொரு முக்கிய காரணம் நார்ச்சத்து குறைவான உணவு பழக்கம். Junk food, bread, noodles, biscuit, packet snacks, ready to eat உணவுகள் குடல் இயக்கத்தை மெதுவாக்கும். கீரைகள், காய்கறிகள், பழங்கள், முழுதானிய உணவுகள் குறைவா எடுத்துக்கிட்டா குடல் தானாக இயங்க வேண்டிய இயல்பான சக்தி குறையுது. மேலும் நீண்ட நேரம் உட்கார்ந்தே வேலை செய்வது, உடற்பயிற்சி இல்லாத வாழ்க்கை, இரவு நேரத்தில் அதிகமா சாப்பிட்டு உடனே படுத்துக் கொள்வது, தூக்கமின்மை, மன அழுத்தம் இவை எல்லாமே குடல் இயக்கத்தை மந்தமாக்கும் காரணங்களா மாறுது. இதனால பலருக்கு அடிக்கடி வயிறு உப்புசம், வாயு பிரச்சனை, பசிக்காம இருப்பது மாதிரியான பிரச்சனைகளும் சேர்ந்து வர ஆரம்பிக்குது. இதற்கான தீர்வு முதலில் தண்ணீரில் தான் தொடங்கணும். நாள்தோறும் குறைந்தது 2.5 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் வெந்நீர் குடிப்பது குடலை மெதுவாக இயக்க ஆரம்பிக்கும். நாள் முழுக்க ஒரே நேரத்துல அதிகமா குடிக்காம இடைவெளியில கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும். உணவில் தினமும் ஒரு பழம், ஒரு கீரை, ஒரு கப் காய்கறி கட்டாயம் சேர்க்கணும். புளிப்பு மோர், தயிர், இளநீர் மாதிரியான இயற்கை ப்ரோபயாட்டிக் உணவுகள் குடல் நலத்துக்கு நல்ல ஆதரவா இருக்கும். பாக்கெட் ஸ்நாக்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட், அதிக எண்ணெய் உணவுகளை மெதுவா குறைச்சாலே குடல் இயக்கம் தானாக சீராக ஆரம்பிக்கும். மேலும் தினமும் குறைந்தது 20 முதல் 30 நிமிடங்கள் நடைபயிற்சி அல்லது லைட் எக்ஸசைஸ் செய்தால் குடல் இயக்கம் சீராகும். கழிவறை அழுத்தம் வந்ததும் தடுக்காமல் போகும் பழக்கம், இரவு நேரத்தில் லைட் டின்னர் சாப்பிடும் பழக்கம் இவைகளும் மலச்சிக்கலை கட்டுப்படுத்த உதவுது. மலச்சிக்கலை ஆரம்பத்திலேயே கவனிச்சா மருந்தில்லாமலே சரியாக முடியும் ஒரு பிரச்சனை தான் இது.